அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோன்னா, நெரத்தானில் அடுத்த கேசஸ் பார்க்கலாம். நெரத்தான் வந்து வெபினாராக இல்லாமல் செமினாராக நடந்தது கும்பகோணத்தில் 2 days, 2024 August 31 and September 1 நடந்தது. அதில் பார்ட்டிசிபேட் பண்ண டாக்டர்ஸ் வந்து அவங்களோட கேசஸை வந்து அவங்களோட கேசஸ் நமக்கு வந்து நெர்ரெப்பர்ட்ரியில் ரெஃபர் பண்ணி அதை வந்து நமக்கு கேஸ் அனுப்புகிறாங்க. அதில் வந்து 2 ஃபீவர் கேஸ் பார்க்கலாம். இதில் வந்து என்னென்னா, பேஷண்ட் வந்து ரோஸ் மில்க் குடித்ததுக்கப்புறம் ஃபீவர் வந்துருச்சு. ஃபீவர் வந்ததுக்கப்புறம் காஃபு, அந்த வீக்னஸ்ஸு, தேர்ஸ்ட்டு எல்லாமே எல்லாமே இருந்தது. அதில் வந்து நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டாக அவங்க சொன்னது வந்து அந்த த்ரோட்டில் வந்து ஒரு கூச்சம் மாதிரி இருக்குது. அந்த கூச்சம் வந்து அதுதான் வந்து அக்ரவேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸ்டார்டிங் அந்த ஆறா வந்து அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நெர்ரெப்பர்ட்டில் ரெஃபர் பண்ணும்போது த்ரோட் டிக்லிங் இன்ஃப்ளூயன்ஸா ஆன் அப்படின்னு சொல்லிட்டு செனேகா அந்த ரெமடி வந்து எல்லாம் பொட்டன்சியில் கொடுத்துருக்காங்க. பேஷண்ட் வரும்போது 103 டிகிரியில் வந்திருக்காங்க ஃபீவரில். மெடிசன் கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் 100 டிகிரிஸ் வந்துருச்சு. ஆனால் வந்து நார்மலுக்கு வரல, ஃப்ளக்சுவேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி, இன்னும் கொஞ்சம் நம்ம ஒரு ஒரு ஃபேஸுக்கும் அந்த ஒரு மெடிசன் மாற்றும் போது டக்கு டக்குன்னு அந்த ஃபீவர் நல்லா குறைய ஆரம்பிச்சிரும். அதில் அவங்க சொன்னது வந்து ரொம்ப வாய் கசப்பாக இருக்குது, எஸ்பெஷலி பார்த்தோன்னா தண்ணி குடிக்கும்போது அப்படின்னு. So taste bitter water Chininum ars அந்த மெடிசன் வந்து 4 டோசஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பேஷண்ட் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகிட்டாங்க. இது வந்து ரெண்டாவது கேஸு. அது பார்த்தோன்னா மசால் பூரி அது சாப்பிட்டதுலேருந்து ஃபீவரு ரொம்ப வீக்காக இருக்குது. அப்புறம் வந்து தேர்ஸ்ட் சுத்தமாக இல்லை அவங்களுக்கு. ஏதாவது சாப்பிட்டா குடித்தா வந்து உடனே வந்து டைரியா போயிடுது. இதுதான் அவங்க சொன்னது. இப்போது வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபுட்டு சாப்பிட்டாங்க ஒத்துக்கலை அப்படின்னு அவங்க சொல்லும்போது அதில் இருந்த என்ன ஒத்துக்கலை, எண்ணெயா இல்லை வந்து ஆயிலி ஃபுட் அந்த மாதிரியா, இல்லை வந்து ரிச் ஃபுட்டு, இல்லை வந்து ஸ்பைசி ஃபுட்டு என்னன்னு நம்ம வந்து கேட்க முடியும். மசால் பூரி அப்படிங்கும்போது எல்லாமே கலந்துருக்கும் அதில். அதனால் பர்டிகுலராக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி கேட்க முடியாது. ஸோ இதில் வந்து நெர்ரெப்பற்றி அவங்க யூஸ் பண்ணும்போது வீக்னஸ், ஃபீவர், டயரியா வித் அதில் வந்து சல்ஃபர் சிங்கிள் ரெமடி இருந்திருக்கு. சல்ஃபர் வந்து 4 டோசஸ் கொடுத்ததுக்கப்புறம் படிப்படியாக அந்த வீக்னஸ், ஃபீவர் எல்லாத்துலேருந்துமே பேஷண்ட்டு வெளியே வந்துட்டாங்க, ரெக்கவர் ஆகிட்டாங்க. ஸோ அந்த டாக்டர் வந்து சொல்லியிருக்குதுன்னா, உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். இப்போது ஆல்மோஸ்ட் நான் என்னுடைய எல்லா கேசஸுமே வந்து நெர்ரெப்பர்ட்ரி தான் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அடுத்த கேஸு அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.